Gokul kattutharai நண்பர்களுக்கு வணக்கம். கொஞ்ச நாட்களாக எதுவும் பெரிய வீடியோக்கள் எடுத்து போட முடியலைங்க. வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுனால வீடியோக்கள் எடுக்க முடியல. கிடைக்கிற நேரத்தில் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரீடிங் செட்டப்பில் ஃபுல்லாக மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நின்றுச்சுங்க. இந்த தேங்கின தண்ணியை சேவல்களோ கோழிகளோ குடித்தா அதுகளுக்கு சளி கம்ப்ளைண்ட் வந்துடும், வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துடும்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையிலேருந்து தோட்டத்துலேயே தாங்க ஃபுல் வேலை. நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சின்ன சின்ன கால்வாய் பறித்து அந்த மழை தண்ணியை பூரா ட்ரெயின் பண்ணிட்டோங்க, வெளியேற்றி விட்டுட்டோம். சரி, வெளியேற்றிட்டு கொஞ்சம் நேரம் டைம் இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ மாதிரி எடுத்து போடலான்னு தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோவில் வந்து எங்களோட ப்ரீடிங் செட்டப் எப்படி இருக்குது, எந்த மாதிரி ப்ரீடர்ஸ் யூஸ் பண்ணுறோம், என்ன சைஸில் ஒவ்வொரு கேபினும் அமைச்சிருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து இண்டிவிஜுவல் கேபின் தான் வச்சுருக்கோம். ஒவ்வொரு கேபினும் வந்து ஒரு சேவல் ரெண்டு ரெண்டு விடை, இல்லைன்னா மூணு விடை, அதிகபட்சம் மூணு விடை இல்லைன்னா ரெண்டு விடை, இந்த மாதிரி போட்டு தான் ப்ரீட் பண்ணுறோம். ஒவ்வொரு கேபினோட சைஸும் பார்த்திங்கன்னா பத்துக்கு இருபதுங்கிற சைஸில் இருக்கும். இருபது அடி நீளம், பத்தடி அகலம். அதில் பத்துக்கு பத்து வந்து ஷெட்டு இருக்கும், கூலிங் ஷீட்டு போட்டு மேற்கூரை அமைச்சிருக்கோம். மீதி பத்துக்கு பத்து வந்து ஓப்பன் டைப்பாக வச்சுருக்கோம். சூரிய வெளிச்சம் வந்து சேவல் மேலேயும் கோழி மேலேயும் படணுங்கிறக்காக. சன்லைட் பட்டாதாங்க நல்லா ஸ்ட்ராங்கான முட்டைகள் வைக்கிது, ப்ரீடிங்கும் நல்லா இருக்குது. அதனால் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் பத்துக்கு பத்து விட்டுட்டோம். மீதி பத்துக்கு பத்து ஷெட்டு போட்டிருக்கிறதுல வந்து மழை பெஞ்சாலோ இல்லை அதிக வெயில் அடித்தாலோ அதுக்குள்ளே போய்க்கிங்க, சேஃப்டி பர்பஸ்க்காக அப்படி விட்டுருக்கோம். நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய சேவல்களுங்க, பெருவடை சேவல்கள். சாதாரணமாக கறிக்கு பயன்படுத்தக்கூடிய பெருவடை சேவல்கள் அல்ல, விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ப்ரீட் தான் வச்சுருக்கோம். அதில் லைனேஜ் தனியாக மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் கேபின் போட்டிருக்கோம். ஒரு இந்த இந்த லைன் சேவல், இந்த லைன் விடை, இதை மட்டும் ப்ரீட் பண்ணுங்கிறதுக்காக. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறதுலாம் ஒரு ஹெவி சைஸ் சேவலுங்க, செவன் கேஜி வரும். நல்ல டாப் பெர்ஃபார்மர், விளையாட்டுகளில் நிறையா போய் வெற்றி பெற்று திரும்பி வந்தது. இதுவும் நல்லா ஹெவி சைஸ் தாங்க, நல்லா முளியாங்கன்னோடு இருக்கும். எல்லாமே எனக்கு கொஞ்சம் நண்பர்கள் கொடுத்தது தான். நண்பர்கள் நல்ல சேவல் கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க, அவங்களோட சேவல்கள் தான் போட்டிருக்கேன். நல்லா காலாட்டம் இருக்கக்கூடியது, வைப்ரேஷன் இருக்கக்கூடியது, இந்த மாதிரி சேவல்களாக பயன்படுத்தியிருக்கோம். இந்த மயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூருக்குள்ளே கொஞ்சம் ஃபேமஸான ஒரு மயில். இதுவும் நண்பர் தான் எனக்கு கொடுத்தாரு, ப்ரீட் பண்ணுங்கள், கூவத்தாடை குஞ்சு எடுங்க கூவத்தாடை மயிலேருந்து அப்படின்னு சொல்லி. இந்த செங்கருப்பும் இதுக்கு அடுத்து வர செங்கருப்பும் எனக்கு பொள்ளாச்சியிலேருந்து மாப்பிள்ளை வாங்கி கொடுத்ததுங்க. இந்த செங்கருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா ஹெவி சைஸ் இருக்கக்கூடியதுங்க. பார்க்குறக்கு வந்து நேக்கட் நெக் மாதிரி மொட்டை கழுத்து மாதிரி இருக்குங்க. அதுக்கான காரணம் வந்து கேட்டிங்கன்னா இந்த விடைகள் வந்து சேட்டை பிடிச்ச விடைகள். இதுக்கு போட்டிருக்க விடைகள் சேவலோட பொங்கை பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டு பழகிருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து கேஜ் ப்ரீடிங் பண்ணேங்க. அப்போ வந்து நெருக்கமான ஏரியாவில் இருக்கும்போது அந்த விடை வந்து பொங்கு பிடுங்கி தின்னு பழகுனது. பெரிய பார்ட்டிஷனில் போடும்போதும் அதே பழக்கத்தில் இருக்குது.
இந்த சே- சேவலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடம்பு கட்டியில் டை கருப்பு பேர்டுங்க. நிற்கிற ஸ்டாண்ட்ஸே பாருங்கள், கம்பீரமாக இருக்கும். அந்த கழுத்து பொங்கலாம் இந்த கோழி பிடுங்கி சாப்பிட்டதுனால கொஞ்சம் ஃபினிஷிங் பத்தாமல் இருக்குங்க. இல்லைன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. நல்லா பசுமையான டை கருப்பில் இருக்கும். இந்த மைப்பா வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் லைனுங்க. அட்வான்ஸ்லேயே பறக்கக்கூடியது. நம்ம கையை எடுத்தோன்னா ஜீரோ ஸ்டெப்புலேருந்தே மேலே உயரம் பறக்கக்கூடியது. நல்லா ஸ்பீடாக இருக்கும். இந்த ஸ்பீடானதுகளுக்கு மட்டும், ஸ்பீடும் ஆக்ரோஷமும் அதிகமாக இருக்கிறதுக்கு மட்டும் ஒரு மூணு விடை மாதிரி போட்டிருப்பேங்க. இந்த டைக்கருப்புமே வந்து பார்த்திங்கன்னா மூணு விடை போட்டிருப்பேன். ஓவர் ஸ்பீடு ஓவர் ஆக்ரோஷம் இருக்கிறதுக்கு மூணு விடை போட்டிருப்பேன். நார்மலானதுக்கெல்லாம் ரெண்டு விடை தாங்க போட்டிருப்பேன். ஏன்னா இது ஹெவி சைஸு பெருவடைங்கிறதுனால அந்த ரெண்டு விடைக்கே ஒழுங்காக ப்ரீட் ஆகாதுங்க. அதனால் ஒரு விடை ரெண்டு விடை அவ்வளோதான் போட முடியும் ஹெவி சைஸுக்கு. இதே நீங்கள் இடவெட்டு சேவல்களோ இல்லை சித்து சேவல்களோ சிறுவடை சேவல்களோ வச்சுருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கோழிக்கு ஒரு சேவல் போடலாம். இந்த பெருவடையில் வந்து அந்த மாதிரி பண்ணணுன்னா ஹேச்சிங் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குங்க. இந்த கோழிலாம் பார்த்திங்கன்னா நண்பர் கொடுத்தது தான். கருப்பில் வெள்ளைப்புள்ளி இருக்கக்கூடிய கோழி. கொஞ்சம் விரும்பி கேட்டதுனால எனக்கு கொடுத்தாரு. இதுக்கு போட்டிருக்கிற சேவல் வந்து நல்லா கா கால் உயரமான சேவலுங்க. கால் உயரமான சேவல், நல்ல பெர்ஃபார்மரும் கூட. இதுவும் நல்லா ஹெவி ஹெவி வெயிட்டான நாட்டு சேவலுங்க. இது லைனேஜ் கிடையாதுங்க. ஹெவி வெயிட்டு, ஆறு அடி மேலே பறந்துச்சு. சரி ப்ரீடிங் யூஸ் பண்ணி பார்ப்போம்னு யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த உடம்புக்கு நல்லா பறக்குதேன்னு சொல்லிட்டு. இதாங்க நம்மளோட ப்ரீடிங் செட்டப். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வரிசையாக நீட்டாக இருக்குங்க, அடுத்தடுத்து பார்க்குற மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.